Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் சனீஸ்வரன் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவானுடைய கோயிலுக்கு ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வரலாம். இந்த கோயில் தேனி மாவட்டத்தில் இருக்குது. வீரபாண்டியிலிருந்தும் போகலாம், அந்த பக்கம் சின்னமனூர்லேருந்தும் போகலாம். ராம்நாடு மதுரை பகுதியிலிருந்து வரவங்க மதுரை, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி, வீரபாண்டி அந்த ரூட்டில் போகலாம். திண்டுக்கல், கரூர் அந்த பகுதியிலேருந்து வர்றவங்க இந்த வத்தலக்குண்டு, பெரியகுளம், தேனி, வீரபாண்டி அந்த ரூட்டை பிடிக்கணும். குமுளி பகுதியிலேருந்து வரவங்க, இந்த கம்பம் குமுளி இந்த பகுதியிலேருந்து வரவங்களுக்கு பக்கம் தான், ரொம்ப ரொம்ப பக்கம். அவங்க உத்தம்பாளையம் வந்து சின்னமனூர்லேருந்து இடது பக்கமாக அவங்க எடுத்து போகணும். அது ஒரு ரோடு இருக்குது. இப்போ நாங்கள் தேனி குமுளி அந்த ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பைபாஸ் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஜங்ஷன் இருக்குது. இது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா, சின்னமனூர்லேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த ஒரு லாரி வருதுல்ல, சின்னமனூர் ஊருக்குலேருந்து வருது. இந்த பைபாஸில் சேர்ந்துட்டு அப்படியே அந்த லாரி டைரக்ஷன்லேயே நேராக போகணும். அந்த லாரி இல்லை, இந்த ஒரு பைக்கு போகுது இல்லையா, அந்த சைடு அந்த திரும்புகிறோம் இல்லையா, இது வழியே போனோம்னா இதுதான் குச்சனூர் ரோடு. அந்த அங்கே ஒரு சின்னதாக தான் ஒரு போர்டு வச்சுருக்காங்க குச்சனூர்னு. இது வழியே போனோம்னா சனி பகவான் கோயிலுக்கு போகிற ரோடு இதுதான். வழியெங்கும் கிராமமாக தான் இருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும். தென்னை மரங்களும் இந்த மாதிரி கரும்பு தோட்டங்களும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு நல்ல வைப்பு உண்டாகும். இந்த இடத்துல ஒரு நதி இருக்கும், அது முல்லை பெரியாறுன்னு போட்டிருப்பாங்க. முல்லை பெரியாறு ரிவருடைய ஒரு கிளையாக தான் இது இருக்க முடியும். இதுக்கு முன்னாடி புராணங்களில் வந்து சுரபி நதி அப்படிங்கிறது தான் பேர். சின்னமனூர்லேருந்து இந்த பாதையில் பேருந்துகள் இயக்கப்படுது. தேனியிலேருந்தும் பஸ்ஸுகள் விடுறாங்க. அந்த பஸ்ஸுகள்லாம் வந்து போடி நாயக்கனூர் வழி அந்த ரோட்டில் வந்து உப்புக்கோட்டைங்கிற இடத்துலேருந்து இடதுகை பக்கம் திரும்பி குச்சனூருக்கு போயிடும். சொந்த வாகனங்களில் வர்றவங்க பெட்ரோல் போடலையோ டீசல் போடலையோன்னு பயப்பட தேவையில்லை. இந்த சாலையில் பெட்ரோல் பங்குகளும் இருக்குது. இப்போ நம்ம குச்சனூருக்கு வந்துட்டோம். இந்த நேர போதில் இந்த ரோடு அந்த உப்புக்கோட்டை வழியாக தேனிக்கு போயிடும். நாங்கள் வந்தது சின்னமனூர்லேருந்து இந்த பக்கம் கூடி வந்திருக்கோம். இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும். தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் தனி கோயிலாக சனீஸ்வர பகவானுக்கு இல்லை, இந்த குச்சனூரில் மட்டும்தாங்க இருக்குது. மற்ற ஊர்களில் ஒன்று துணை கோயிலாக இருக்கும், அல்லது நவக்கிரகங்களில் ஒன்றா இருக்கும். பார்த்துருப்பீங்க நீங்கள். பார்க்காதவங்க கேள்விப்படாதவங்களுக்காக அந்த தகவலை சொன்னேன். இதை பாருங்கள், இதுதான் குச்சனூர் சனி பகவான் கோயிலுக்கு உள்ள நுழைவு வாயில்.
இந்த கோயிலை பாருங்களேன், இந்த மெயின் ரோட்டில் தான் இருக்குது. இந்த சின்னமனூர் வழியாகவும் வரலாம், உப்புக்கோட்டை வழியாகவும் வரலாம். மெயின் ரோட்லேயே நுழைவாயில் வச்சுருக்காங்க. இதில் இந்த மாதிரி ஒரு போர்டும் வச்சுருக்காங்க. மற்ற பெரிய கோயில்களில் சனி பகவான் ஒரு துணை கடவுளராக இருப்பார். இங்கே அவரே பெரிய கடவுளுங்கிறதுனால அவருக்கு சில துணை கடவுள்கள் இருக்காங்க. இது என்ன சாமி கொஞ்சம் சொல்லுங்கள்?
முத்தாலம்மன்.
ஸ்ரீ முத்தாளம்மன். என்ன அருள் இங்கே? சனீஸ்வரனை பார்க்குறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு போனால்
சனீஸ்வரன் பாட்டு போவாங்க. அது அந்த காலத்துலேருந்து அதிகமாக வச்சுருக்காங்க அப்பா அம்மா.
அது நல்லதா?
நல்லதுனால தான் வச்சுருக்காங்க. முன்னாடி
என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள்.
அப்பா அவங்களுக்கு தான் தெரியும். இது வந்து அந்த காலத்துலேருந்து இங்கே ஒரு ஆலாமரம் இருந்துச்சு, அதுக்கடியில் பீடமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு கோயில் கட்டி, அதுக்கும் கோயில் கட்டி ரெண்டு பேரும் வழிபட்டு வர்றாங்க. போகும்போதும் கும்பிடுவாங்க, வரும்போதும் கும்பிடுவாங்க.
சனி பகவானை தரிசிக்க வர்றவங்க இதை தரிசிட்டு போனால் நல்லது.
தரிசனம் வர்றவங்க அம்மா தரிசனம் பண்ணிட்டு அங்கேயும் போவாங்க, வரும்போதும் கும்பிடுவாங்க, போகும்போதும் கும்பிடுவாங்க.
அப்போ நாங்கள் திரும்பி வரும்போது வர்றோம்.
ஆ சரி சரி.
இந்த சாமி தானாக தோன்றியவருங்கிறதுனால இவருக்கு சுயம்பு சனீஸ்வரன் அப்படின்னு பேர். இந்த கோயிலில் சனிக்கிழமைகளில் சிறப்பு நடைபெறும். ஆடி மாதம் தினந்தோறும் சிறப்பாக தான் இருக்குமா. இது ஆடி மாதம்ங்கிறதுனால பார்த்தீங்களா, அந்த மூங்கில் வச்சு வரிசையாக ஆட்கள் அனுப்புறதுக்கு எல்லா ஒழுங்கும் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு தேர் இருக்குது. சனி பகவானுடைய தேராக தான் இருக்கும் போல் இருக்குது. இது நீங்களே கொண்டு வந்து சாப்பிட்றதா? இல்லை இங்கே எதுவும் கொடுப்பாங்களா? இல்லை இங்கேயே கொண்டு வந்து சாப்பிட்றதா? அது என்ன அன்னதானம் நடக்குமா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? கோம்பை. உங்களுக்கு பக்கம், அடிக்கடி வந்துடலாம். நாங்கள் ரொம்ப தூரம் விருதுநகர்லேருந்து வந்துடுறோம். Thank you. Hi hi சொல்லுங்கள். Okay, thank you. இந்த கோயிலில் ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் விளக்கு அதுக்கு பதிலாக எள்ளு விளக்குன்னு சொல்லி பொருத்துறாங்க. அது இந்த இடம் பூரா தீபங்களாக பொருத்தி வச்சுருக்குறாங்க. காகங்கள் கரையிற சத்தம் கேட்குதா? அது இங்கே அதிகமாக கேட்டுகிட்டே இருக்குது. அது என்ன காரணம்னு கேட்டேன். சனி பகவானுடைய வாகனம் காகமா. இந்த காகத்துக்கு இங்கே உணவு வைக்கிற ஒரு வழக்கமும் இருக்குது. முல்லை பெரியாறிலிருந்து வரக்கூடிய ஒரு கிளையில் புராணங்களில் சுரபி நதின்னு சொல்லப்பட்ட இப்போதைய சுருளி ஆற்றியுடைய ஒரு கிளை வாய்க்கால் தான் இது. பார்த்துக்குங்க. 1984 முதன் முதல்ல நான் தேனியில் அப்பாயின்மெண்ட் ஆகி வந்தப்போ இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இது ஒரு 20-30 அடி அகலமாக இருந்த இந்த வாய்க்கால் இப்போ ஒரு 10-12 அடிக்குள்ளே சுருக்கி வச்சுருக்காங்க. இருபுறமும் வெறும் மண் கரையாக தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பி கிம்பி போட்டு படிக்கட்டெல்லாம் கட்டி சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. பக்தர்களுடைய வருகை அதிகம். அதனால் சனி தோஷம் உள்ளவங்க இந்த நதியில் வந்து நீராடிட்டு அந்த துணிகளை, அவங்க அணிஞ்சு வந்த துணிகளை அப்படியே கழட்டி நதியிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க.
கேட்டால் அந்த பாவங்கள் எல்லாம் இதில் கழிஞ்சிடுது அப்படிங்கிறது நம்பிக்கை, ஐதீகம்னு சொல்கிறாங்க. அப்போ இதை என்ன தான் பண்ணுவீங்க, நதி அசுத்தமாகாதான்னு நான் கேட்டப்ப அதுக்கு கோயில் நிர்வாகத்திலேருந்தே ஆட்கள் நியமிச்சிருக்காங்க. அந்த உள்ளே நிற்கிறாங்கல்ல அவங்கெல்லாம் இவங்க கழட்டி போட்டு போகிற அந்த துணிகளையெல்லாம் எடுத்து அந்த ஓரமாக போட்டு வச்சுருக்காங்களா, போட்டு வச்சுட்டு கடைசியாக இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு மூட்டையை கட்டி எங்கேயோ கொண்டு போய் தீயை வச்சு எரிக்கிறாங்களாம். ஏது அப்போ வேறு எந்த கோயிலையும் காணாத ஒரு சம்பவம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு ஃபேமிலியிலேருந்து கொஞ்சம் காகங்கள் சிலைகள் சின்ன சின்னதாக கொண்டு வந்து இங்கே ஏதோ படைச்சிக்கிட்டு இருக்காங்க. விவரம் கேட்போம். சனி பகவானுடைய வாகனம் காக்கை அப்படிங்கிறதுனால குட்டி குட்டி காக்கைகளை வாங்கி கொண்டு வந்து படையல் மாதிரி வைக்கிறாங்க. அது ஒரு ஐதீகமாக. கருவறை சன்னதி அங்கே வந்து தேங்காய் உடைக்க அனுமதி இல்லை. அதனால் இங்கே ஒருத்தர் உட்காந்து அந்த தேங்காய் வாங்கி கையில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே போயிருந்தப்ப ரெண்டு பக்கம் மண் கரைகளை கொண்ட ஒரு வாய்க்கால், சுற்றி தோட்டங்களும் பச்சை பசையல் வயல்களுமா நிறைந்திருந்த இடத்துல இந்த சின்ன கோயிலில் புத்தக ஸ்டால் வர்ற அளவுக்கு உயர்வான ஒரு இடத்த அந்தஸ்தை பெற்றிருக்கு அப்படிங்கிறது பெருமைக்குரிய விஷயந்தான்.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு சுயம்பு சனீஸ்வரன் பகவான் திருக்கோயில்.
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நேற்று இந்த கோயில் அல்லோகலப்பட்டுச்சான், சனி இல்லையா? சரி வாங்க, நம்ம ஃப்ரீயாக போய் சாமியை பார்த்துட்டு வருவோம்.
வாங்க வாங்க. ஐயா நட்சத்திரம் என்ன?
கவனிச்சிங்களா? இந்த கோயிலில் இப்படி விழுந்து கும்பிடக்கூடாது, நின்று தான் கும்பிடணும்.
வாங்க சாமி, சேர்ந்து வாங்கய்யா. வாமா வாமா, பேர் என்னம்மா? வாங்க, சேர்ந்து வாங்க, நிக்க கூடாது. சாமியை நல்லா பார்த்துட்டு வரணும். சாமி பார்க்கலன்னு சொல்லக்கூடாது. நல்லா சாமி தெரியும் பார்த்து வந்துட்டே இருக்கணும். வாங்க.
வாசலா. இங்கே இந்த விஷயம் புதுமையாக இருந்தது. ஒரு வாய் பேச முடியாதவர் ஒரு பூசாரி மாதிரி இருந்து சில வேலைகள் செஞ்சிட்ருக்காரு. அவர்கிட்டையும் பக்தர்கள் போய் இந்த தட்டுகளை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டுறாங்க. அவர் நம்மளை பார்த்து ஒரு கும்பிடு போட்டார், நாங்கள் அவரை பார்த்து பதிலுக்கு ஒரு கும்பிடு போட்டு வந்தோம். இன்ன பிற பெரிய கோயில்கள் போல் வடிவமைப்பு செஞ்சு வச்சுருக்காங்க. பக்தர்களுக்காக பாதுகாப்பு வசதிகளும் செஞ்சு வச்சுருக்காங்க.
குஜிலியம்பாறை. நான் திண்டுக்கல்ல தான் வேலை பார்த்தேன். வேடசந்தூரில் வேலை பார்த்தேன். வேடசந்தூரில் வேலை பார்த்தேன்.
இந்த குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக சாமி கும்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவங்கள. அவங்களோட கொஞ்ச நேரம் உரையாடி மகிழ்ந்தேன். அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்குனேன்.
இந்த மாதிரி வேலையை தான் நாங்கள் பார்ப்போம். Only for entertainment, not for earning money. Thank you very much. God bless you.
Swarasheelaவும் பேரனும் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட போய் நானும் ஜாயின் பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த பக்கம் வெளியே வந்தோம். நேற்றைய சனிக்கிழமை விசேஷங்களில் பங்கெடுக்க முடியாதவங்க இன்றைக்கி ஒருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. கோவில் ஊழியர் ஒருத்தரோட பேசிகிட்டு இருந்தேன் அந்த சைக்கிள் கேப்பில். அவங்க எந்த ஊருக்காரவங்க தானா, நான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்னு சொன்னதை கேட்டு அவங்களும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கோயில், அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. பொதுவாக மக்கள்கிட்ட ஒரு பேச்சு இருக்கும், அவனுக்கு ஏழரை நாட்டு சனியை பிடிச்சிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இந்த ஏழரை அப்படிங்கிற சனி வந்து ஊழ்வினையால் வர்றதுன்னு சொல்கிறாங்க. 7.5 நொடி ஒருத்தனுக்கு சனியம் பிடிச்சுன்னா அவன் தப்பிக்கிறது கஷ்டமா. 7.5 நிமிடம், 7.5 மணி, 7.5 நாள், 7.5 மாதம், 7.5 வருஷம் அப்படின்னு சனியை வந்து மாறி மாறி பிடிக்குமா. அது ஊழ்வினைன்னு சொல்கிறாங்க. சரி, ஒருத்தனுக்கு ஏழரை சனி பிடிச்சிருக்குங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னா, சிம்டம்ஸ் தெரியுமா, அதை கனெக்ட் பண்ணி இந்த கோயிலுக்கு வந்து பரிகாரங்கள் செஞ்சுட்டு போனால் அது தீரும்னு சொல்கிறாங்க. ஆனால் 7.5 நொடி 7.5 நிமிஷம்லாம் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் சொல்கிறாங்க.
அந்த துன்பங்கள்லாம் நாம் செய்கிற பாவத்துக்கான சோதனைகளாம். இறைவனை உண்மையிலேயே உருகி வேண்டணும்னா அந்த பாவங்கள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். 7.5 மணி சனி, 7.5 நாள் சனிக்கு உங்களுக்கு குறைந்தபட்ச அவகாசம் இருக்கும். அதுக்குள்ளே மனசு மாறி இறைவன்ட்ட மனமுருகி வேண்டிங்கன்னா தப்பிச்சிருவீங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கரூர்லேருந்து வராங்க.
கரூர்லேருந்து. இது
யாருங்க? இந்த பையனும் கரூர் தான்.
கரூர். இங்கே என்ன விசேஷம் உங்களுக்கு?
குச்சனூர் கோயிலுக்கு வந்திருக்காங்க. இது சனி பகவான் கோயிலுக்கு வரதுனால வருஷம் வருஷம் வராங்க.
வருஷம் வருஷம் வருவீங்களா?
ஆடி வீரர்கள்.
என்ன நல்லது நடக்குது உங்களுக்கு?
எல்லாமே நல்லது நடக்குது. இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் எல்லாமே எல்லாம் வீடு கட்டினா எல்லாம் பண்ணால் எல்லாம் நல்லது நடக்கும்.
குறிப்பாக ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். வேண்டுதல் வச்சதுக்கப்புறம்
வேண்டுதல் வச்சுருக்கிறோம். வருஷம் வருஷம் வந்துட்டு போகிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ
இந்த அம்மாவை பாருங்கள், இதை இந்த பக்கமும் அந்த பக்கமும் மும்மூணு தடவை சுற்றி அந்த இதில் கொண்டு வைக்கணுமா, அது ஒரு ஐதீகம்னு சொல்கிறாங்க.
வடபுதுப்பட்டி.
வடபுதுப்பட்டி.
ஆமாம்,
நான் தேனியில் தான் ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆனவன், அதனால தான் கேட்டேன்.
தேனி வடபுதுப்பட்டி.
நான் தங்கியிருந்தது என்ஆர்டி நகர்னு ஒரு ஏரியா இருக்குல்ல, பங்களாமேடு ஏரியா, அங்கே தான் நான் தங்கியிருந்தேன்.
ஆ, பங்களாமேடு அல்லாரம் பங்களாமேடு.
இப்போ நான் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரொம்ப சந்தோஷம். இந்த எள்ளு விளக்கை எத்தனை போடணும் அப்படிங்கிறதுல ஒரு ஃபேமிலியை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கூட்டு குடும்பமாக இருந்தால் ஒரே தட்டில் போட்டுடலாமா, கொஞ்சம் தனித்தனியாக இருந்து சேர்ந்து வந்திருந்தாங்கன்னா தனித்தனியாக வாங்கி போடணுமா. நான் ஏற்கனவே சொன்னது போல் இங்கே சனி பகவான் பெரிய கடவுளுங்கிறதுனால அவருக்கு துணை கடவுளர்களை ஏற்கனவே முத்தாளம்மனை பார்த்தோம். இங்கே பாருங்கள், கருப்பணசாமி இருக்கார். இவர் ஒரு முக்கியமான துணை கடவுள் இங்கே. பார்த்தீங்களா, மெயின் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கற்பனை கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க. இங்கே ஒரு பாப்பா நம்மளை பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு போகுது, ரொம்ப ஹாப்பி. தேவஸ்தானத்திலேயே கடைகள்லாம் வச்சுருக்காங்க, ப்ரைவேட்டை காணோம். எள் தீபம் விற்பனைன்னு போட்டிருக்காங்க பாருங்க. எள் தீபம்ங்கிறத நான் இங்கே தான் பார்த்துருக்கேன், வேறு எங்கேயும் பார்க்கல. இந்த இடம்தான் முடி காணிக்கை கொடுக்குற இடம். மொட்டை போடுறவங்க இங்கே மொட்டை போட்டுட்டு அப்படியே இந்த வாய்க்காலில் இறங்கி குளிச்சிடுறாங்க. இந்த இடத்த நல்லா பாருங்கள், ஒரு பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த வாய்க்காலையும் நான் மறுபுறம் போகிறதுக்கு. இது வரைக்கும் இந்த கழட்டி அவங்க போடுற அந்த கழித்து போடுற அந்த துணிகள்லாம் வந்து தேங்குற மாதிரி தட்டி வச்சு அடைச்சிருக்காங்க. அதை ஆட்கள் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பழைய துணிகள் தான். இந்த மூட்டையை கட்டி கொண்டு போய் எரிச்சிருவாங்க போல இருக்கு. கோயில் நிர்வாகத்துக்கு அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுக்குறவங்க கொடுக்கலாம். இப்படி தனிப்பட்ட முறையில் சிலர் நேர்ச்சை பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க இப்படி சமையல் பண்ணி கொண்டு வந்து அன்னதானம் வழங்குறாங்க.
நாம் இப்போ கோயிலேருந்து வெளியேறுறோம். இப்போ நம்ம வந்த பாதையில் திரும்பி போகாமல் உப்புக்கோட்டை வழியாக தேனிக்கு போகிற அந்த பாதையில் போக போகிறோம். தேனியிலேருந்து வர்ற பக்தர்கள்லாம் பாருங்கள், இந்த பகுதியில் வந்து இங்கே பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே நடந்து கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. இந்த ஞாயிறு நல்ல வெயில் அடிச்சிச்சு. ஆனால் சாயந்தரம் நல்லா ஆகிடுது கிளைமேட்டு. அதனால் என் பேரை கொஞ்சம் டல் அடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். டவுனில் இருக்க நண்பர்கள் இந்த காட்சிகளை பார்த்து ரசிங்க, உங்களுக்கு எப்பவும் கிடைக்காது. இது செவ்வாழை தோட்டத்தை பாருங்கள், நல்லா காய்ச்சி தொங்குது, யாரும் இல்லை இங்கே. இது அடுத்த விவசாயத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க மக்கள். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு தான். இது கிட்டத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு அது பீட்ரூட்டுன்னு. அது கொஞ்ச நேரம் வழக்கடிச்சோம் என்ன செடியாக இருக்கும் அப்படின்னு. நல்லா அருமையாக பயிர் செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பிஞ்சு செடிகள் தான், இன்னும் கிழங்கு வைக்கலை. கிழங்கு வச்சா பிறகு பார்த்துருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். இந்த ஜங்ஷன் தான் தேனியிலேருந்து வர்றவங்க, குச்சனூர் போகிறவங்க அந்த பக்கம் விலகிக்கிடணும். போடிக்கு போகிறவங்க நேராக போய் தேவாரமும் போகலாம். அந்த போர்டெல்லாம் இங்கே இருக்குது, பார்த்துக்கிடலாம். வணக்கம், உங்கள் பேர் என்ன?
காசிராஜன்.
காசிராஜன்.
ஆமாம், இந்த ஊர் உப்புக்கோட்டை.
இந்த ஊருக்காரங்களா நீங்கள்? இந்த ஊருக்கு என்ன பேர்? உப்புக்கோட்டையா? உப்புக்கோட்டை. குச்சனூர் சனி பகவான் கோயிலுக்கு எது வழியே போகணும்?
இந்த ரோட்டில் போகணும்.
இந்த ரோடு.
இந்த ரோடு.
அப்போ இந்த பக்கம் போகிற ரோடு என்ன ரோடு?
தேவாரம்.
தேவாரம்.
தேவாரம் போடி.
இது தேனியிலேருந்து வர்றவங்களுக்கு.
தேனிலேருந்து வர்றது. ஆமாம்,
தேனினா வீரபாண்டிய வீரபாண்டி கடந்துட்டா ஓ, இங்கே இந்த குச்சனூரில் என்ன விசேஷம்?
கடந்துட்டு அங்கே வர்றது. சனீஸ்வர பகவான் கோயில்.
அவருடைய மகிமைகள்லாம் என்ன?
அது நிறைய பேர் வராங்க. நல்லா உதத்த நாள்.
சனிக்கிழமை அவருக்கு உகந்த நாள் சனிக்கிழமை.
நீங்கள் சொல்லுங்கள்.
அவருக்கு சனிக்கிழமை உகந்த நாள் சனிக்கிழமை.
ம்.
ஆடி மாதம் வந்து ரொம்ப உகந்த நாள். ஆடி சனிக்கிழமை வந்து அவருக்கு 5 வாரம் வரும் உகந்த நாள். அப்புறம் மற்ற நாள் பூராமே சனிக்கிழமை சும்மா சாதாரண கூட்டம் வரும். சனிக்கிழமை மட்டும் 5 வாரத்துக்கு கூட குறைய கூட்டம் வரும்.
அந்த ஆறுமே வந்து அந்த நதி மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு வாய்க்கால்,
வாய்க்கா மாதிரி இருக்கும்.
இப்போ வாய்க்கா போகுது. இப்போ
அது ரொம்ப அகலமாக இருந்துச்சு. இப்போ சின்னதாக மாற்றி வச்சுருக்காங்க.
வாய்க்கா அந்த தோட்டம் இருக்கனால அப்படியே பக்கத்துல பக்கத்துல அப்படியே
ஒரு அப்படியே
பக்கத்தில்
ஆக்கிரமிச்சு.
6 அடி அளவுக்கு இருந்துச்சு. பாக்கி 6-7 அடி
இல்ல நல்லா அகலமா
இல்லை
அளவுக்கு இருந்துச்சு.
இருந்துச்சு.
இல்லை 20 அடி வரைக்கும் இருந்தது. இப்போ ஒரு 10 அடியாக மாறி இருக்கு.
10 அடி தான் மாதிரி.
ஆமாம், அதான் அவ்வளோ.
இப்ப இறங்கி குளிக்கிற அளவுக்கு மட்டும் தான் இருக்கு வச்சிருக்காங்க.
ஆனால் இப்போ ரொம்ப சிறப்பாக செஞ்சு வச்சுருக்காங்க, கம்பியெல்லாம் போட்டு.
ஆமா, போட்டு
அது கவர்மெண்ட்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் காசிராஜன், thank you.
காசு.
இப்போ நாங்கள் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். வீரபாண்டியில் இருக்க மகன் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேனியை நோக்கி பயணப்படணும்.
ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வர்றாங்க. மில் ரோடு சார் இது பேர்.
அதான்
அவங்களுக்கு தெரியுங்களே, இது மில் ரோடு. நம்ம வந்து இங்கிட்டு இருந்து வந்தோம்.
ம்.
தேவாரம் சொன்னாலும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்து ஃபுல்லாக தேவாரம் எண்டு தானே சார் அங்கிட்டு?
தேவாரம் கடைசி.
ஆமாம் சார்.
இது தேனிக்கு போகிற வழி. நேராக போனோம்னா கம்பம் போயிடும்.
வீரபாண்டி.
இந்த ஜங்ஷனில் வலது கை பக்கம் இப்போ எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து வீரபாண்டி ஊருக்குள்ளே போகும். இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக போகணும். வேகமாக வண்டிகள்லாம் வரும். டிராஃபிக் எதுவுமே கிடையாது, இது கிடையாது, சிக்னல் கிடையாது. அதனால் கவனமாக தான் போகணும். இதுதான் வீரபாண்டியோடைய பழைய ரோடு. இந்த ரோடு கொஞ்சம் இப்போ டபுள் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஏற்கனவே இது வழியே போயிருக்கோம். இது வீரபாண்டிங்கிற இடம். அமாவாசை, ஆடி அமாவாசைங்கிறதுனால சரியான கூட்டமாக இருக்கும். காலையெல்லாம் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இப்போ கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதுதான் அந்த
வீரபாண்டி ரிவர்.
வீரபாண்டி நதி பார்த்துக்குங்க. அந்த கண்ணீஸ்வரமுடையார் கோயிலுங்கிறது இது இருக்குது. பாருங்க எவ்வளோ வாகனங்கள் வந்து நிற்கிதுன்னு. டூ வீலரே நிறைய இருக்குது. வீரபாண்டி நதியோடைய அழகை பாருங்கள். சில பல திரைப்படங்களில் நீங்கள் பார்த்துருக்க கூடும். அந்த தடுப்பணையாக தத்தனை நல்லா பாருங்கள். நிறைய தண்ணி போகுது இந்த தடவை. நீருடைய வேகம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த தத்தனை பகுதிகளில் யாரையும் குளிக்க அனுமதிக்கலை. இந்த பக்கம் ஒரு ஓரமாக குளிச்சுட்டு போங்கன்னு விட்டுருக்காங்க. கவனித்து பாருங்களேன், எல்லாருமே இந்த பக்கம் ஓரமாக தான் நிற்கிறாங்க. சுற்றுலா பயணிகளாக வந்த சில குழந்தைங்க இந்த வீரபாண்டி அணையோடைய அழகை படம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சில சின்னஞ்சிறார்கள் தண்ணீரில் இந்த மாதிரி நீந்தி மகிழ்ந்தாங்க. இந்த பெரியவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார், இறங்கலாமா குளிக்கலாமா அப்படின்னு. ஆனால் விருப்பம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இவங்கெல்லாம் குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த குழந்தைய படம் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. அவங்க எங்களை பார்த்து அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். சனி தோஷம் பிடிச்சவங்க தான் இந்த கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்குள்ள குறைகள் இருக்குன்னு உங்கள் மனப்பூர்வமாக நினச்சிட்டிங்கன்னா மனமுருகி இறைவனை வேண்டுங்க, நல்லபடியாக நிவாரணம் கிடைக்கும். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.